பிரைஸ் லார்ட். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே உங்களை பார்க்கிறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. வேதம் குறிப்பிடுகிறது, இதோ சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாட்களில் கர்த்தர் அவனை எழுப்புவார் என்று சொல்லி. ஒரு தீங்கு நாட்கள் வருகிற போது அந்த சிறுமையான ஜனங்களுக்கு உதவி அற்று போகும். அப்போது யார் ஒருவன் உதவி செய்கிற மனப்பான்மையோட அந்த ஏழைகளை குறித்து நினைவாய் இருக்கிறானோ அவனை கர்த்தர் எழுப்புவார், அவர்களுக்கு உதவி செய்யும்படி. ஆண்டவர் இந்த நாட்களில் அப்படி ஒரு சிந்தனை உள்ளவர்களாக நீங்கள் இருப்பீர்களானால் தேவன் உங்களை எழுப்புவார் பிரதர். தேவன் உங்களை அனுப்புவார். அந்த நேரங்களில் அவர்களுக்கு உதவியாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இந்த ஏழைக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி. நீங்கள் அநேகர் நினைக்கிறீர்கள், கடவுளுக்கு காணிக்கை கொண்டு போய் உண்டி நிறைய கொட்டிவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் புண்ணியம் கிடைத்துவிடும், நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி வந்துவிடும் என்று நினைக்காதீர்கள். ஏனென்று சொன்னால் அவையின் மேல் தேவனுக்கு பிரியம் கிடையாது. இந்த ஜனங்களுக்கு நீங்கள் எவைகளை செய்கிறீர்களோ அதன் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். God bless you.